கமருதீனை ஏதாவது ஒரு இடத்துல பாரு வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தா கண்டிப்பாக கமருதீன் ஸ்டாப் ஆயிருப்பார். மற்றவங்களுக்கு கூட ஸ்டாப் ஆவாரான்னு தெரியல, பட் பாரு சொல்லியிருந்தா கண்டிப்பாக கமருதீன் ஸ்டாப். ஆனால் பட் அவங்க அதை செய்யாமல் ஏற்றி விட்டு என்கரேஜ் பண்ணி ரொம்ப சண்டையை பெருசாக்கிட்டாங்க. என் கார்லேருந்து தள்ளி விட ஸ்டார்ட் பண்ணதே பாரு தான். அதுக்கப்புறம் தான் கமருதீனுமே பண்ண ஆரம்பிச்சார். கமருதீன் கிட்ட இதை பற்றி கேட்கும்போது அவங்க என்னை பார்த்து காமருதீன் சொல்லும்போது என்னை பற்றி பாரு இவங்க கிட்ட சொன்ன விஷயம் எனக்கு தெரியாது, பட் இவங்க என்னை பற்றி தப்பான ஒப்பீனியன் வைக்கிறாங்க, அதனால தான் எனக்கு உடனே டென்ஷன் ஆயிடுச்சுன்னு நம்ம கமருதீன் சொல்லியிருந்தார். பட் பாரு எல்லார்கிட்டையுமே வந்து கமருதீனுக்கும் சண்டை வரும்போது தப்பாக தான் அவங்களுக்குள்ள நடந்த எல்லா பர்சனலுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. எட்டி உதஞ்சாருன்னும் போது கமருதீன் இல்லைன்னு சொன்னார். விஜய் சேதுபதி சார் அவர் ஃப்ரெண்டு வினோத்தையே வச்சு சாட்சி சொல்ல வச்சுட்டாங்க. கமருதீன் நீ வீட்டுக்கு போனோன்னே உங்கள் அக்கா நீங்கள் பேசினதுக்கு உங்களை பாராட்டுவாங்க, பாருக்கெல்லாம் வீட்டுக்கு போனோன்னே பாராட்டு விழா தான், ஒரு பொண்ணை தள்ளி நீ ஜெயிச்சுட்டு வந்துட்டேன்னு.
உங்க வீக்கெண்ட் கெட்டவேவை ஒரு மெமரபிள் மொமெண்டா மாத்த இங்க ஸ்விம்மிங் பூல், ரெஸ்டாரண்ட்ஸ், இன்னும் பல அம்யூனிட்டிஸை இங்க கொண்டு வரோம். மேலும் ட்ரிப் இரிகேஷன், தனித்தனி வாட்டர் கனெக்ஷன், 24 மணி நேரம் செக்யூரிட்டின்னு எல்லாமே வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸா ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.